ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய நாள் 18/7/2025 வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் முருகப்பெருமான் நமக்கு இந்த நாளை எப்படி கொடுக்குறாரு அப்படின்றத ஆருடத்தை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள், குழப்பங்கள், சந்தேகங்கள் இதெல்லாம் மனசில் நினச்சிக்கோங்க. முருகப்பெருமானை மனசார ஒரு தடவை வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை மனசை நினச்சிக்கோங்க. நாம் இப்போ ஆருடத்தை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓம் சரவணபவ. முருகப்பெருமான் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கக்கூடிய எண் 40. இந்த 40 அப்படின்ற ஒரு எண்ணுக்கு மனோரஞ்சிதம் அப்படின்ற பூ மூலியமாக நமக்கு இந்த நாளுடைய ஆருடத்தை முருகப்பெருமான் வந்து கொடுக்குறாரு. ராசி பலனை கேட்பவரே, உனக்கு தெளிவான ஞானமும் தேர்ந்த கல்வியும் கூர்ந்த உள்ளமும் ஆழ்ந்த யோசனைகளும் அறிஞர்களின் சகவாசமும் அதிபதியாக ஒரு குடும்பத்தை ஆதரிக்கும் அமைப்பும் அதிலும் அதிகார தத்துவங்களையும் அண்டிய பேர்களுக்கு ஆதரவளிக்கும் தன்மையும் அன்பு பொருந்திய வாய்ஜாலத்தின் திட்டங்களும் ஐயன் உனக்கு அளித்திருப்பினும் சில சமயங்களில் உன் குடும்பத்தில் உள்ள பல கோளாறுகளினால் சில கவலைகள் மனதில் புகுந்து புண்பட்டு தெய்வத்தையும் உன் பெற்றோர்களையும் நிந்தித்து சிந்திக்கின்றாய். இருந்தாலும் ஆத்திரப்படாதே. உனக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் அமைப்புடன் இல்லாது போயினும் சற்றே குறைய நல்ல பலனை தரக்கூடிய கிரகங்கள் இப்பொழுது உனது ராசிக்கு நட்பு பெற்றிருப்பதால் எக்காரியத்திலும் உனக்கு அபஜயமளிக்காது. ஒருவருக்கு நீ உரைத்திருக்கும் வாக்கு உறுதியான வாக்காக முடியும். உன் மனையில் பிறந்திருக்கும் குழந்தையினால் மனதிற்கு மகிழ்ச்சியை தருவதல்லாமல் மனையில் பல காரியங்களும் மனம் போல் கூடி வரும். வெகு நாட்களுக்கு முன் மறைந்து போன ஒரு பொருளாயினும் ஜீவனாயினும் ஒரு மங்கையின் வாய்மொழியினால் புலன் தோன்றி கிடைக்கும். இன்னும் 7 தினங்களில் எண்ணங்கள் எல்லாம் திண்ணமாக முடியும். அஞ்சாதே, இது உத்தமம். முருகப்பெருமான் நமக்கு இந்த நாளை வந்து உத்தமம் அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். எந்த ஒரு செயலில் இறங்கும் போதும் துணிச்சலாக இறங்குங்க. முருகப்பெருமான் மேலே பாரத்தை போட்டு அந்த செயலை செய்யுங்க. 1க்கு 2 4 தடவை யோசித்து அந்த செயலை வந்து செய்யுங்க. முருகப்பெருமான் சகலத்திலையும் உங்கள் கூட இருந்து வெற்றியை கொடுப்பாரு. வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிக்க படிக்க வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வேல்மாறல் படிக்க படிக்க ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்க. வேல்மாறல் படிக்க படிக்க உங்களுக்கு நல்ல தெளிவான ஒரு மைண்டும், அது இல்லாமல் உங்களுக்கு தைரியமும், ஒரு குருட்டு தைரியமும் உங்களுக்குள்ளே ஏற்படும். இதை நீங்கள் வந்து கண்கூடாவே பார்ப்பீங்க. இதோடு நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ. நன்றி.